இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரிக்கு சர்க்கரை மற்றும் ரத்த அழுத்த குறைபாடுகள் உள்ளன. Maharashtra மாநிலம் யவத்மால் வாஷிம் தொகுதியில் இன்று பிற்பகல் நடந்த பிரச்சாரக் கூட்டத்தில் அவர் பேசினார். பேசிக் கொண்டிருந்த போதே அவர் திடீரென மயங்கி விழுந்தார். மேடையில் இருந்தவர்கள் அவரை தூக்கி காற்றோட்டமான இடத்தில் அமர வைத்து முதலுதவி அளித்தனர். பிறகு மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்ட அவர் சகஜ நிலைக்கு திரும்பினார். வெயில் காரணமாக அசௌகரியம் ஏற்பட்டது. இதனால் மயக்கம் ஏற்பட்டது. தற்பொழுது நலமாக இருக்கிறேன். இன்னொரு பிரச்சார கூட்டத்தில் பேச செல்கிறேன். அன்புக்கு நன்றி என நிதின் Gadkari வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் Maharashtra மாநிலம் அகமது மாவட்டத்தில் கல்லூரி நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற போதும் நிதின் Gadkari மயங்கி விழுந்தார். அப்போது அவர் அருகில் உட்கார்ந்திருந்த அப்போதைய Maharashtra கவர்னர் வித்யாசாகர் ராவ் அவரை தாங்கி பிடித்து நாற்காலியில் அமர வைத்தார்.